ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்திலும் நம்ம கொஞ்ச நேரம் ஆண்டவரை நோக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆராதிக்க போகிறோம். நான் ரெண்டு தடவை இந்த வார்த்தையை கேட்டேன். லாஸ்ட் வாரம் பாஸ்டர் வந்துட்டு சொன்னாங்க, ஒரு தடவை வந்துட்டு நம்ம ஒரு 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 மனுஷன்கிட்ட போயிட்டு ஒரு தடவை உதவி கேட்டோம்னா ஒரு தடவை சரின்னு சொல்லுவான், ரெண்டாவது தடவை என்ன பண்ணுவான், சரி கொஞ்சம் என்ன பண்ணுவான், சரி பண்ணலாம். மூணாவது நாலாவது தடவை போகும்போது நான் வீட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, சொல்லிடுவாங்க. நம்ம எவ்வளோ தான் வந்துட்டு ஒரு பாரத்தோடு போய் அவங்கள்ட்ட போய் நின்னாலும் அந்த இடத்துல நமக்கு உதவி கிடைக்காது. இப்போது ஜீவானி பேசும்போது அந்த ஒரு வார்த்தையை நான் இடையில கேட்டேன். மனுஷங்கள்ட்ட போய் நம்ம நிற்கும் போது அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. ஒரு தடவை போகலாம், ரெண்டு தடவை போகலாம். ஆனால் நம்ம ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துவிட்ட நம்ம எத்தனை தடவை போனாலும் ஆண்டவர் நமக்காக என்ன பண்ணுவார்? நமக்காக அவர் ஜீவனை கொடுத்தவர். எத்தனை தடவை நம்ம அவர்கிட்ட போனாலும் அவர் நமக்காக என்ன பண்ணுவார்? ஹெல்ப் பண்ணுவார். நம்ம நம்மளோட கூக்குரலை கேட்குறவர் அவர் ஒருத்தர் மாத்திரம்தான்.
ஆமென்.
மனிதர்கள் என்ன பண்ணிடலாம், மாறிடலாம். மனிதரோட அன்பு என்ன பண்ணிரும், மாறிடும். ஆனால் ஆண்டவரோட அன்பு எப்பயுமே என்ன பண்ணாது, மாறாது. அவர் ஒருவர் வந்து ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறபடியால் இன்னைக்கு நம்ம அவரை நோக்கி என்ன பண்ணுவோம், கதறி கூப்பிட்டாலும் ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்ம ஒரு நிமிடம் நம்ம எல்லாரும் நம்ம தலைகளை தாழ்த்தி நம்ம ஒரு முன்னாடி என்ன பண்ணுவோம், அவரை நோக்கி கூப்பிடுவோம். துயரத்தில் அவர் என்ன பண்ணுவார், அவர் என்ன பண்ணுவார், கூப்பிட நம்ம துயரத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் நமக்கு பதிலளிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.
துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால்.
சொல்லுவோமா?
குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால்.
புலையான சேற்றிலிருந்து
குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே, குனிந்து தூக்கினீரே,
ஆமென் இயேசுவே.
பெரியவனாக்கினீரே, உமது உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே.
சொல்லுவோமா?
எனது விளக்கு எரிய செய்தீர், இரவை பகலாக்கினீர்.
என் வாழ்க்கையில் இருண்ட பகுதியெல்லாம் வெளிச்சமாய் மாற்றிருக்கிறே.
எனது விளக்கு எரிய செய்தீர், இரவை பகலாக்கினீர்.
ஆமென். ஒரு வாஞ்சையோடு சொல்லுவோமா?
எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை.
அர்ப்பணிப்போடு,
எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை. எரிந்து கொண்டே இருப்பேன்
ஒரு அர்ப்பணிப்போடு சொல்லுவோமா?
எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை.
இயேசுவே,
எரிந்து கொண்டே இருப்பேன், எரிந்து கொண்டே இருப்பேன், எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை. எரிந்து கொண்டே இருப்பேன். நான் நம்பும் கேடகம், விடுவிக்கும் தெய்வம் நீதான், நீதானையா.
நான் நான் நம்புகிற கண்மலையே, என் கேடகமே,
நான் நம்பும் கேடகம், விடுவிக்கும் தெய்வம் நீதான், நீதானையா. தூயவர் தூயவர் துதிக்கு பாத்திரர், ஆறுதல் நீதானையா.
ஆறுதல் அளிக்கிற தேவனே.
தூயவர் தூயவர் துதிக்கு பாத்திரர், ஆறுதல் நீதானையா.
ஆமென். இரண்டு கைகளை உயர்த்தி சொல்லுவோமா? பரிசுத்தரை நோக்கி.
தூயவர் தூயவரே துதிக்கு பாத்திரரே, ஆறுதல் நீதானையா.
ஆமென். இயேசுவே,
தூயவர் தூயவரே, தூயவர் தூயவரே
பரிசுத்தமுள்ளவரே,
துதிக்கு பாத்திரரே, ஆறுதல் நீதானையா. தூயவர் தூயவரே பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவுமில்லை.
ஆமென். உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவுமில்லை.
ஆமென்.
எல் ஷடாய்,
சர்வ வல்ல தேவனை நோக்கி கைகளை உயர்த்தி சொல்லுவோமா?
எல் ஷடாய்,
ஆமென்.
சர்வ வல்ல தெய்வமே, எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்ல தெய்வமே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
இரண்டு கைகளை உயர்த்தி சொல்லுவோமா? இயேசுவே.
உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே.
ஆமென். தாயின் கருவிலே அவர் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறார்.
தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே.
ஆமென்.
தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே.
ஆமென்.
தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை, உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன்.
வைராக்கியமாய் சொல்லுவோமா இயேசுவை பார்த்து? ஆமென்.
என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை, உம்மையே ஆராதிப்பேன்.
ஆராதிக்க தகுதி வாய்ந்த ஒரே
உம்மையே ஆராதிப்பேன். உமக்கு சிங்காசனம் அமைத்திட
ஆமென். ஆவியானவரே,
உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட
ஆமென்.
உம்மை துதிக்கிறோம் இயேசுவே.
ஆவியானவரே,
பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே.
இரண்டு கைகளை உயர்த்தி சொல்லுவோம்.
எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும்.
ஆமென் இயேசுவே.
எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்களோடென்றும் வாசம் செய்யும். நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
ஆமென். நான் நம்பி இருக்கிற துருகமே, கேடகமே.
நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
ஆமென்.
நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
சூழ்நிலைகள் எல்லாம் அந்தகாரப்பட்டாலும் ஆமென், என் நம்பிக்கை உன் மேலே இருக்கிறது இயேசுவே.
நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
சொல்லுவோமா? இயேசுவே உன் மேலே நம்பிக்கை வைத்திருக்கேன் ஆண்டவரே.
நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
உண்மையாய் உணர்ந்து பாடுவோமா? அவர் தேற்றுகிற தேவனா இருக்கிறார்.
என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
அவர் ஆறுதல் அளிக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென்.
நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
நான் நம்பி இருக்கிற கண்மலையே,
நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. தூயரே, தூயரே, சர்வ வல்லவர் நீரே.
கைகளை உயர்த்தி சொல்லுவோமா? தூயருக்கு நேராக. ஆமென். பரிசுத்தமுள்ளவரே.
தூயரே, தூயரே, சர்வ வல்லவர் நீரே. பாத்திரரே, துதி உமக்கே. பாத்திரரே, துதி உமக்கே. ஆமென்.
ஆமென். இயேசுவே, எங்கள் மத்தியில் இறங்கி வந்து எங்களை அபிஷேகப்படுத்தின கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமென், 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 ஆமென்.